இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 71வது சுதந்திர தினம் இன்றாகும். பிரித்தானிய காலனித்துவ ஆதிக்கத்தின் கீழிருந்த இலங்கை 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் திகதி முதலாவது தடவையாக சுதந்திர காற்றை சுவாசித்தது. அன்றிலிருந்து மக்கள் இந்நாளை சுதந்திர தினமாக கொண்டாடி வருகின்றனர். இம்முறை சுதந்திர தினத்தை இலங்கை அரசாங்கம் தேசிய தினமாக அறிவித்துள்ளது. இன்றைக்கு சுமார் 2500 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட நீண்டகால வரலாற்றைக் கொண்ட இலங்கை தீவு ஆரம்பத்தில் ஒல்லாந்தர் மற்றும் பிரித்தானியரின் ஆதிக்கத்தில் இருந்தது. இவர்கள் மாத்திரமன்றி அந்நியர்கள் பலர் இலங்கை தீவை கைப்பற்றும் முனைப்பில் அன்று செயற்பட்டனர். எமது நாட்டின் சுதந்திரத்தை சூறையாட 1505ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் போர்த்துகேயர் இலங்கை திருநாட்டில் கால் பதித்தனர். அன்று கொழும்பில் முதல் சுவட்டை பதித்துச் சென்ற போர்த்துகேயர் பின்னர் 1517ஆம் ஆண்டு மீண்டும் வந்தனர். கரையோரப் பகுதிகளை முழுவதுமாக ஆக்கிரமித்த போர்த்துகேயர் மக்களின் வாழ்வாதாரத்தை முடக்கி அதில் தமது ஆதிக்கத்தை செலுத்தினர். சுமார் ஒரு தசாப்த காலமாக இலங்கையின் இறையாண்மையை பறித்துக் கொண்ட போர்த்துகேயருக்கு 1655ஆம் ஆண்டு இலங்கைக்கு வந்த ஒல்லாந்த படையினர் நெருக்கடியை கொடுத்தனர். அதன் தொடர்ச்சியாக 1796ஆம் ஆண்டு ஆங்கிலேயர் அதிகாரத்தை கைப்பற்றினர். 1815ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 2ஆம் திகதி கண்டி ராசதானியையும் கைப்பற்றி நாட்டின் உரிமத்தை தன்வசப்படுத்திக் கொண்டனர். இதிலிருந்து மீண்டு வர 1818ஆம் ஆண்டு ஏற்பட்ட கிளர்ச்சி முதற்காரணமாக அமைந்தது. இதில் இலங்கையின் உயர்குலத்தினராக கருதப்பட்ட வீர மொனரவில கெப்பட்டிபோல போன்ற சுதந்திர போராட்ட வீரர்களை ஆங்கிலேயர்கள் கொலை செய்து மீண்டும் ஆட்சிப்பிடமேறினர். 1848ஆம் ஆண்டு ஏற்பட்ட மாத்தளை கிளர்ச்சி இரண்டாவது காரணமாக அமைந்தது. எனினும் ஆங்கிலேயர்கள் அதனையும் தந்திரோபாயமாக முறியடித்தனர். பின்னர் 1917ஆம் ஆண்டு இலங்கை தேசிய சங்கத்தை அமைத்து அரசியல் ரீதியான போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த சுதந்திர போராட்டத்தில் அநாகரிக தர்மபாலவின் சமூக வழிகாட்டல்கள் முக்கிய பங்கை வகித்தன. பிரித்தானியரின் ஆதிக்கத்தின் கீழிருந்த இலங்கை இப்போராட்டத்தின் விளைவாக 1948ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் திகதி சுதந்திர காற்றை சுவாசித்தது.
இந்த அரசியல் சுதந்திர போராட்டத்தில் அரும்பங்காற்றிய திரு sir Ponnambalam Ramanathan, sir Ponnambalam Arunachalam, Anagarika Dharmapala, T S. Senanayake, ஜனாப் அறிஞர் சித்திலெஃபை, டி.பி. ஜாயா, அபுபக்கர் ஈசா போன்ற தலைவர்களை இந்நாளில் நன்றியுடன் நினைவு கூறுவோம். இந்நாட்டின் தற்கால வரலாறு இன முரண்பாடுகளால் ஏற்பட்ட 3 தசாப்த கால யுத்தத்தில் அகப்பட்டு சின்ன பின்னமாக்கப்பட்டது. பல தியாகங்களூடாக பெற்றுக்கொள்ளப்பட்ட சுதந்திரம் சிதைக்கப்பட்டது. இழந்த உயிர்களை மீளப்பெற முடியாவிட்டாலும் உரிமைகளை பெற்று சமாதானம், சகவாழ்வு மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி சுதந்திர காற்றை எங்கும் வீசச் செய்வோம்.